Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Captain Miller. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி பிரிட்டிஷ் இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருக்கப்ப நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. மத்தளம்ங்கிற ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் இருக்க ஒரு பெரிய கோயில். அந்த கோயிலை அங்கே இருக்க ஊர் மக்களால் தான் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அந்த ஊர் மக்களுக்கு அனுமதி இல்லை. காரணம், அங்கே இருக்க ராஜா பயங்கரமான அடக்குமுறையோட ஜாதி ரீதியாக எல்லாத்தையும் அணுகிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில அந்த ஊர்ல இருக்க ஹீரோவான தனுஷ் இந்த அடக்குமுறைகள்லாம் பிடிக்கல. ஸோ தனக்கு மரியாதை இல்லை, தனக்கு மரியாதை கொடுக்குற பிரிட்டிஷ் கவர்மெண்டோட மிலிட்ரியில போய் ஜாயின் ஆகுறாரு. ஆனால் ஜாயின் ஆன பிறகு அவரால் நம்ம இந்திய நாட்டு மக்களே வந்து கொல்ற சூழ்நிலை அவருக்கு வருது. ஸோ இதனால அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகி மிலிட்ரியிலேருந்து வெளியில வந்துடுறாரு. மிலிட்ரியிலேருந்து வெளியில வந்தாலும் தன்னோட சொந்த ஊர் மக்களாலே துரோகின்னு சொல்லி விரட்டி எடுக்கப்படுறாரு. விரட்டி எடுக்கப்பட்ட தனுஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய கொள்ளைக்காரனா உருவாகிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில அவரோட சொந்த ஊர் மக்களுக்கும் அந்த ராஜாவுக்கும் பிரிட்டிஷ் கவர்மெண்டாலேயே ஒரு பெரிய பிரச்சனை வருது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறத சொல்ற படம் தான் Captain Miller. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி cinemarasigan சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் லைக் ஒரு பார்வை, suggested movies, shorts reviews, movie reviews, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் செக்ஷனில் இருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. படத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட லிஸ்ட்டை சொன்னால் சொல்லிகிட்டே தான் இருக்கணும். ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு மெயினான கேரக்டர் தனுஷ். அவர் தான் இந்த படத்தையே ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னோட ஷோல்டரில் தாங்குறான்னு சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்னே சொல்லலாம். தனுஷ் ஒரு நல்ல ஆக்டர், நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் இந்த படத்துலையும் எப்போதும் மாதிரி பெஸ்ட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு. படத்தோட ஒளிப்பதிவு படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. குறிப்பிட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லலாம் ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் குறிப்பிட்டு அந்த இன்ட்ரோல் பிளாக் பிஃபோர் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் தரமாகவே இருந்துச்சு. அது சூப்பராகவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. சாங்ஸ் இந்த படத்தில் இருக்குது, பட் எனக்கு சுமாராக தான் அது பட்டுச்சு. பட் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ட்ராமா மோடு மெயின்டைன் ஆகுறப்ப அதுக்கேற்ற ஃபீலை கொண்டு வரதுக்கும் சரி, படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸோட ஹைப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சரி, பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
தனுஷ், ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனாவே எனக்கு அசுரன் படம் தான் ஞாபகம் வரும். அந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அல்டிமேட்னே சொல்லலாம். அந்த படம் அளவுக்கு இல்லை, பட் இந்த படத்துக்கு தேவையான அளவு பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்துச்சுன்னே சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட வசனங்கள். படத்தோட வசனங்கள் நிறைய இடங்கள்ல சூப்பராகவே இருந்துச்சு. சாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும்னா, கீழ் ஜாதியா மேல் ஜாதியா இருந்தாலும் பெண்கள் எல்லா இடத்துலையும் வந்து அடிமைகள் தான் நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல அதிதி பாலன் சொல்லுவாங்க. அந்த சீன் நல்லாவே இருந்துச்சு. இது மாதிரி படத்துல அங்கங்க வர டயலாக்ஸ்லாம் சூப்பராகவே இருந்துச்சு, நச்சுன்னு இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட செட் ஒர்க்கை சொல்லலாம். படம் ஃப்ரீடம் பிஃபோர் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வில்லேஜ் செட்டை ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச அளவு ரியலிஸ்டிக்காகவே இருந்துச்சு. அங்கே இருக்க கோயிலும் ரியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதோட கோபுர அமைப்பு எனக்கு லைட்டாக செட் ஒர்க் மாதிரி ஃபீல் ஆனுச்சு. மற்றபடி கோயில் இன்சைடு இருக்கிற எல்லா விஷயங்களும் ரியலிஸ்டிக்காக நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவாக நான் சொல்ல விரும்புறது படத்தோட திரைக்கதையை தான் சொல்லுவேன். படத்தோட திரைக்கதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு இல்லை, சுமாராக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 2-3 இடங்கள்ல ஒரு ரிவீல்ஸ் மாதிரி வரும். அந்த ரிவீல்ஸ்லாம் ஒரு ஃபீலை நமக்குள்ள உருவாக்குறதுக்கு சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி ஸ்க்ரீன் பிளே சில இடங்கள்ல ட்ராமா மோட்ல தான் போணுச்சு. அந்த ட்ராமா மோட் சில இடங்கள்ல எனக்கு லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆனுச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல வர ஹீரோயிசம்ஸ். ஏன்னா படம் ஃபுல்லாகவே ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக ரியலிஸ்டிக்காக தான் எடுத்து கொண்டு போகிறாங்க. ஆனால் ஆக்ஷன் சீக்வன்ஸில் மட்டும் சினிமாத்தனமாக ஹீரோயிசத்தை முன்னிறுத்தி ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ அது எனக்கு பர்சனலாக நெகட்டிவ் மாதிரி ஃபீல் ஆனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா ஃப்ரீடம் ஃபைட்டை பேஸ் பண்ணி அங்கே ராஜாக்கள் ஜாதி ரீதியாக செஞ்ச அடக்குமுறைகளை எப்படி கையாண்டாங்கிறத இந்த படத்தில் காட்ட நினச்சிருக்காங்க. அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ராக்கி, சாணி காயிதம் அந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அந்த படங்கள்லாம் ஒரு மாதிரி செக்மெண்ட் செக்மெண்ட்டாக தான் படங்களை காட்டுவார். அந்த மாதிரி படங்கள் ட்ராமா ப்ளஸ் ஆக்ஷன் மோடில் தான் அந்த படங்களும் இருக்கும். அந்த படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா, தனுஷை உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த படம் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு கிடையாது. இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பாருங்க. இந்த படத்தில் ரொம்ப வைலன்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைகளோட போய் பார்க்குறது நல்லது இல்லைங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.